இந்த கையில நான் சாப்பிடலாம், இந்த கையில சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் ஏன் செய்யல? சின்னதுலேருந்து எனக்கு பழக்கப்படுத்திட்டாங்க, ரைட்டில் தான் சாப்பிடணும், லெஃப்டில் சாப்பிடக்கூடாது. ஏன்னா லெஃப்ட்டில் வந்து நம்ம மலம் கழிக்கிறோம், அதனால் அந்த மலம் கழிக்கிற கையில நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இன்ஃபெக்ஷன் வரும், நோய் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நீ மலம் கழிச்சா கையை கழுவ போகிற, வேலை முடிஞ்சிச்சு.
ஆமா.
கழுவிட்டா ஒன்றும் இல்லைன்றது உண்மை. நீ கழுவுனதுக்கு அப்புறம் அதில் இது மழை இருக்க போதில் ஒன்றுமே இருக்க போதில்ல. அப்போ நீ சாப்பிட்றதால எந்த இதுவுமே இருக்க போதில்ல. நீ சாப்பிட்டாலும் நினைச்சுன்னா ஒரு நாள் சும்மா ரைட் கையில் ஒரு அடி பட்டுச்சுன்னா லெஃப்ட் ஹேண்டில் உன்னால சாப்பிட முடியாது. ஏன்னா நீ பழகப்படுத்தலை.
கண்டிப்பா.
நீ பழகப்படுத்திருந்தனா லெஃப்ட் ஹேண்டில் அடிபட்டுனா நீ ரைட் ஹேண்டில் சாப்பிட்டுருக்கலாம். நீ சாப்பிட்டாலும் என்ன பண்ணுற, ஸ்பூனை வச்சு சாப்பிட்ற. புரியுதா? உங்ககிட்ட ஒரு ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை வச்சு நான் பயன்படுத்த மாட்டேன். ஏன்னா நீ முதல்ல அது நல்லா இருக்கும் போது பயன்படுத்தலை, அதனால இந்த எதனா ஒரு துன்பம் வரும்போது இந்த பொருளை நீ பயன்படுத்த மாட்டேன்.
நல்லா இல்லாத போதும் பண்ண முடியல.
ஏன்னா நீ ஃபர்ஸ்ட் பயன்படுத்தினாலும் வந்த விளைவு தான் இது. நான் சொல்றேன், எல்லாரையும் அரவணைக்கும் போது மட்டும்தான் உனக்கு எல்லா டைம் எல்லாரும் உதவி பண்ண முடியும். நீ எல்லாரையும் அரவணைக்க மாட்டா உன்னால உதவி பண்ண முடியாது. உண்மைதானே?
நிச்சயமா.
அப்ப அந்த ஒருமைன்றது உங்ககிட்ட இல்லை. எனக்கு அப்போ ஒண்ணுன்னு புரிஞ்சுது, நம்ம ஒருமை ஒண்ணுன்னு பேசுறோம், நம்ம கிட்டே பிரிவினை வச்சுன்னு இருக்கோமே.
நம்ம.